இந்திய ராணுவத்தை ஆதரிப்பதற்கு பதிலாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை காங்கிரஸ் கட்சி ஆதரித்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். அஸ்ஸாம் மாநிலம் தாரங் என்ற இடத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், காங்கிரஸ் கட்சி தேச விரோத சக்திகளுடன் இணைந்து செயல்படுகிறது என்றார்.
साथियों, कांग्रेस के लिए अपने वोट बैंक का हित ही सबसे बड़ा है। कांग्रेस देश हित की कभी परवाह नहीं करती। आज कांग्रेस देश विरोधियों की, घुसपैठियों की भी बहुत बड़ी रक्षक बन चुकी है। कांग्रेस जब सत्ता में थी तो घुसपैठ को बढ़ावा देती थी। आज कांग्रेस चाहती है कि इस घुसपैठिए हमेशा के लिए भारत में ही बस जाए और भारत का भविष्य घुसपैठिए तय करे।
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சுட்டிக்காட்டிய பிரதமர், இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றார். இதனிடையே நுமாலிகர் என்ற இடத்தில் அஸ்ஸாம் பயோ எத்தனால் ஆலையை திறந்து வைத்து பாலிபுரோப்பிலின் ஆலைக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, மூங்கிலிலிருந்து எத்தனால் தயாரிக்கும் ஆலை அஸ்ஸாம் விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் என்று உறுதியளித்தார். பசுமை ஆற்றல் உற்பத்தியில் இந்தியா விரைவான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், சூரிய சக்தியின் அடிப்படையில் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் இந்தியா இடம்பெற்றுள்ளது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
एक दशक पहले भारत सोलर पावर के मामले में बहुत पीछे था, लेकिन आज सोलर पावर के मामले में भारत दुनिया के टॉप फाइव देशों में आ गया। साथियों, बदलते हुए इस समय में भारत को तेल और गैस के विकल्प के रूप में और भी ईंधनों की जरूरत है। ऐसा ही एक विकल्प है इथेनॉल।
அஸ்ஸாம் மாநிலத்தில் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, செவிலியர் கல்லூரி மற்றும் புதிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.